ஓலமறைகள் அறைகின்ற ஒன்றது மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர் ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் ஓத அரிய துரியம் கடந்தது போத அருவ சொரூபம் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம். ஆசான உடையவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது சாதி குலமும் இலதன்றி அன்பர் சொன்ன வியோமம். சாரும் அனுபவராமைந்த மைந்த மெய்வீடு பரம சுக செந்து இந்திரிய தாபஜ பலமரவந்து நில்கழல் பெறுவேனோ. முருகா பால குமர குக கந்த குன்றெறி வேல மயில என வந்து கும்பிடு வான விபூத பதியந்திரன் வெல்துயர் களைவோனே. ஏ வாச கணப வரதுங்க மங்கள வீர கடக புய சிங்க சுந்தர வாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூரா முருகா ஞால முதல்வி இமயம் பயந்தமின் நீலி கவுரி பறை மங்கை குண்டலி நாளும் இனிய கனியங்கள் அம்பிகை திரிபுராயி நாத வடிவி அகிலவும் பரந்தவள் ஆளின் புதர முளப்பை கரும்பு வெண்ணாவலரசு மனை வஞ்சி தந்தருள் பெருமாளே. இந்திரிய தாப சபலமர வந்து நின்கழல் பெறுவேனோ. ஓ.
இந்த பாடல் வேதாந்த சாரத்தை மொத்தத்தையும் கரைச்சு கொடுக்குற மாதிரி அருமையான ஒரு பாடல். ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது, ஓம் என்று ஒலிக்கும் வேதங்களால் பேசப்படும் ஒப்பற்ற ஒன்று அது. அதை விட வேற எதுவுமே பெருசு கிடையாது. There is no comparison. அப்புறம் மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர், பிரம்மானந்தத்திற்கும் அப்பாலுள்ள மேலை பெருவெளியில் அப்படின்னா சாதாரணமாக யூனிவர்ஸ் எங்கே முடியறது எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாது. அந்த யூனிவர்ஸுக்கும் அப்பாற்பட்ட அந்த பெருவெளியிலே அங்கேயும் ஒரே ஒளியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு பிரைட்னஸ் இருக்கின்ற, தானாகவே ஒளி வீசுகின்ற அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிற அந்த பிரம்மன். ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவர் எவரோ எவராலும், அதாவது சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு எல்லாத்தையும் அனுசரிக்கிறவர்கள் இருக்கார் இல்லையா, அவா யாருக்குமே ஓத அறிய முடியாதபடி ஒரு நிலை, துரியம் கடந்தது. துரியம் என்பதுதான் நான்காவது அப்படின்னு நம்ம பல பாடல்களில் ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஜாக்ரத், ஸ்வப்ன, சுஷுப்தி, துரியம். அதாவது விழிப்பு நிலை ஜாக்ரத், கனவு நிலை ஸ்வப்ன, அடுத்தது ஆழ்ந்த தூக்க நிலை சுஷுப்தி, அதுக்கு அடுத்தது துரியம். துரியம் என்பதே பிரம்மன். துரியாதீதத்தையும், அதாவது துரியத்தையும் கடந்த நிலை துரியாதீதம்னு ஆகம சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இங்கே அருணகிரிநாதர் துரிய நிலையை கடந்ததாகவே சொல்கிறார். ஓத அரிய துரியம் கடந்தது, சொல்வதற்கு அரியதாகிய துரிய நிலையை கடந்தது அது.
அடுத்து போத அருவ ஸ்வரூபம், உணர்வு மயமாகிய அருவம் உருவம் என்று இரண்டு நிலையிலும். அருவ உருவ ஸ்வரூபம் அப்படின்னா உருவாய் அருவாய் அப்படின்னு கந்தர் அனுபூதியில் வந்தது வந்திருக்கு இல்லையா? ஸோ உருவாய்னா உருவமாகவும் அருவாய்னா அருவமாகவும் ரூபம் அரூபம் ரெண்டாகவும் இருக்கின்ற நிலையிலும். அடுத்து பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது. உலகம் அதாவது பிரபஞ்சம், உயிர் சூக்ஷ்ம சரீரம், உடம்பு ஸ்தூல சரீரம், இவற்றோடு முழுவதாக கலந்த ஒரு நிலையது. சிவஞானம் சால உடையதவர் கண்டு கொண்டது. சிவஞானம் மிகுந்த தவசீலர்கள் கண்டு கொண்டது அது அந்த நிலை. சிவஞானம் என்றால் இங்கு பிரம்ம ஞானம்தான். அது தவசீலர்களால் அறியப்பட்டது. மூல நிறைவு குறைவின்றி நின்றது. மூலப்பொருளாக நிறைந்துள்ளதாய் குறைவே இன்றி நிற்பது அது. அக்ஷயம், அக்ஷரம், அவ்யயம் இவை எல்லாமே பிரம்மனுக்கு டெஃபினிஷன் தான் உப உபனிஷத்துல. சாதி குலமும் இலதன்றி, சாதி குலம் முதலியன இல்லாதது. அதிருஷ்யம், அக்ராஹியம், அகோத்திரம், கோத்திரமும் கிடையாது கோச்சரமும் கிடையாது அப்படின்னு சொல்றது. மேலும் அன்பர் சொன்ன வியோமசாரும், அன்புள்ள அடியார்கள் கூறும் ஞான ஆகாயத்தை சார்ந்துள்ள அனுபவர் அமைந்து அமைந்த அனுபவம் கொண்ட பெரியோர்கள் மனம் ஒடுங்கி பொருந்தியுள்ள, அதாவது இந்திரியத்தை கண்ட்ரோல் பண்ணி அந்த கரணத்தை கண்ட்ரோல் பண்ணி அதில் ஒடுங்கி பொருந்தி இருக்கிறார்கள். எதுல? மெய்வீடு பரம சுகசிந்து, உண்மையான மோக்ஷ வீட்டில், அந்த மோக்ஷ வீடை இன்பமும் பரம ஆனந்த கடலும் போன்றது அது. பரம ஆனந்தம்னா என்ன? சச்சிதானந்தம், அதுவே கிரேட்டஸ்ட் ஆனந்தம். இத்தனை பெருமை வாய்ந்ததுதான் நின் கழல். அப்படிப்பட்ட நின் க நின் கழல் அப்படின்னு முருகனை போற்றுகிறார். அடுத்தது இந்திரிய தாப சபலம் அறவந்து, ஐந்து இந்திரியங்களால் ஏற்படுகின்ற தாபங்கள், தாக ஆசைகள், மெலிவுகள் இதெல்லாம் ஒழிய நான் அருகில் வந்து அப்படிங்கிறார். இந்த இந்திரிய தாப சபலங்கள் ஒழிவது என்பது இந்த பாட்டுக்கு பலனாவே சொல்றான். அதாவது இந்த பாட்டை பாடிண்டே இருந்தால் இந்திரிய தாபங்கள் சபலங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி போயிடுமா. அவையெல்லாம் நம்மை விட்டு போனாலே தானாவே வேதாந்த பாதையில் நம்மளை நம்ம செலுத்தி கொள்வோம் இல்லையா? இப்படிப்பட்ட இந்திரிய தாபங்கள் எல்லாம் நீக்கி அது அதெல்லாம் விட்டு நம்மளை விலகி ஒரு வேதாந்த பாதையில் என்னை செலுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய எப்போவுமே அவருடைய சிந்தனையாக இருந்துட்டுருக்குங்கிறத நம்ம நிறைய பாடல்களில் பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் அந்த பாடலில் நின் நின் கழல் பெறுவேனோ அப்படின்னு முருகனை போற்றி சகுண பிரம்மனாக அந்த மற்ற பாடல்களில் போற்றுவது போல் டிஸ்கிரைப் பண்ணுறார். இந்த பாடலோட அந்த ஸ்பெஷாலிட்டியை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். என்னென்னா பாதி பாட்டுக்கும் மேலே அத்வைத கருத்துக்களை அப்படியே அனலைஸ் பண்ணி வேதாந்த சாரம் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டில் கிட்டத்தட்ட அத்வைத்தத்தோட எல்லா டெஃபினிஷன் டெஃபினிஷனும் இந்த பாடலுக்குள் அடக்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அற்புதமான பாடல்.